ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரே வேலை தான், துணி அலசுற வேலை மட்டும் தான். அதுவும் கையால் அலச போகிறோம். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு அதனால கையால் அலச போகிறோம். அடுத்த கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு மாடி வீட்டில் குடிசை போட்டு இருந்தீங்களா, அந்த வீடு என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. அந்த வீட்டில் மொதல் சொந்தக்காரங்க கீழே இருந்ததுனால நான் மாடியில் குடிசை போட்டு இருந்தேன். இப்போ அவங்க இல்லை, அதனால இங்கே எங்கள் ஊருக்கே வந்துட்டேன். இன்னொரு கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் உங்கள் ரிலேட்டிவ் தான் தெரியுமா? கண்டிப்பாக தெரியல சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பையனை எங்கே ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு நேற்று போட்டிருக்க வீடியோவில் ஒன்று கேட்டிருந்தாங்க. என் பையன் வந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தாங்க பகலில் தூங்குவான், மற்றபடி நைட்டு தான் தூங்குவான். அந்த 3 மணி நேரத்தில் எடுத்த வீடியோ தான். இன்னொரு கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை நான் பார்த்துருக்கேன், உங்களுக்கு சவரியாபுரத்தில் சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முதல்ல இருந்தாங்க, இப்போ இல்லை. என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நாளைக்கும் ரீப்ளை பண்ணுறேன். என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். டாட்டா பாய் பாய். இன்றைக்கி ஃபுல்லாக இதான் வீடியோ. கஷ்டப்பட்டு துணி அலசி முடிச்சாச்சு கையால். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.